என்ன பண்றீங்க?
வியாபாரம் பாக்குறேன்.
என்ன வியாபாரம்?
மாம்பழ வியாபாரம்.
மாம்பழமா?
ஆமாக்கா.
நீ ஒரு ஆள் தான் உண்மையை சொல்லியிருக்க.
ஏன்னா சீசன் குறைஞ்சிருச்சு.
ம்,
இந்த டைம்ல நம்ம வியாபாரம் பார்த்தோம்னா அதிக விலைக்கு விற்கலாம்.
பரவாயில்லையே.
என்ன சொல்றீங்க?
அப்ப மாம்பழ வியாபாரம் பாக்குறீங்க, பரவாயில்லம்மா.
ஆமா.
உங்க வியாபாரத்தை நான் ரொம்ப பாராட்டுறேன். நான் யார் தெரியுமா?
நீங்க யாரு?
I am musician.
Musician.
மியூசிஷியனா மேஜிக்கெல்லாம் காட்டுவேன். இந்த பள்ளிக்கூடத்துக்கு போனோம்னா குழந்தைகளுக்கு மேஜிக்கெல்லாம் காட்டுவாங்கல்ல, ஆ அந்த வேலை பார்க்கிறவன் நானு.
மேஜிக்கியா? ஆ அப்படியா?
ஊர் திருவிழான்னு சொன்னாங்க, அதனால தான் லேஜ மேஜிக்கெல்லாம் காமிச்சு சம்பாரிச்சுட்டு போலாம்னு வந்தேன்.
ஆ சரி.
வந்த இடத்துல உங்களை நான் இழுச்சு விட்டு தேவையில்லாம பிரச்சனை.
நானும் திருவண்ணாமலை வந்தா மாம்பழம் கொண்டு வந்தேன். ஆமா
ஆ ஏ அப்படிலாம் இல்லப்பா, இல்லப்பா, கையில கையில பேக் உள்ள இருக்குமா, மேஜிக் ஜாமான் கொண்டு வந்திருக்கேன்.
ஆமா. நீ என்ன மெசேஜ் குசிச்சுங்கிற ஒண்ணுமே இல்லையே. எங்க எடுத்துருவாங்க பாக்கலாம்.
மேஜிக் பண்ணுவோமா?
ஆ
மக்கள் விருப்பத்திற்காக மேஜிக்கு. தம்பி யாராவது சின்ன பையன் தான் வாங்க, சும்மா வாங்க, மேடைக்கு வாங்க. வாங்க தம்பி, எந்திரிச்சு வாங்க. யாராவது ஒரு பையன் வாங்க, எந்திரிச்சு வாங்க. வாடா தம்பி வாடா, எந்திரிச்சு வாங்க.
ஒரு ஒரு காலத்துலயே நான் அவரு
இப்போ உன்னை கூப்பிடுறதுக்கு பயமா இருக்கு, பிள்ளை நீ சினையாக்கி விடுவேன். யாராவது பையன் வாங்க, சும்மா மேஜிக் காட்டதான். என்ன தலை தெரிஞ்சிச்சு, இப்ப தலையே தெரிய மாட்டேங்குது, பயப்படுறாங்க. சும்மா வாடா வாடா வாடா, பயப்படாம வாங்க. அட வாடா, மேஜிக் தானே காட்ட போறேன். நான் என்னமோ குஞ்சம் கடிக்க போற மாதிரி. அப்புறம் வரலன்னா அப்புறம் என்ன பண்றது?
வரேன் வரேன்.
வாயா தங்க பிள்ளை.
வாடா வாடாமா. அவன் ஏன் பயப்படுறான்னா, பக்கத்துல ஏதோ ஒரு உருவம் கண்ணங்கரையும் நிக்குது.
ஆ
பண்ணிடுவான்.
மூணு கோட்டிக்கு
வாங்க வேகமா வாங்க. சோறா கைத்துடுங்க தம்பிக்கு, கொஞ்சம் தைரியம் வரட்டும், பயப்படக்கூடாது. என்ன சாப்பிட்டீங்களா? வாங்க மைக்கிட்ட பேசுங்க. அண்ணன் கேட்கறது பதில் சொல்லுங்க. வாங்க, பயப்படாம பேசுங்க, பயப்படக்கூடாது. நம்ம ஊர் தானே, நம்ம ஊரை. நீ சும்மாரா, ஏற்கனவே பயந்துட்டு நிக்க. பயப்படாம நிக்கணும், நம்ம ஊர் தானே.
ஆ
அகசூரா சரி, அதனால ஒண்ணும் இல்லை, தைரியமா நிக்கணும். எல்லாமே நம்ம ஊர் தான். சாப்பிட்டீங்களா?
ஆ சாப்பிட்டேன்.
நல்லா சத்தமா பேசுங்க ஆம்பளை பிள்ளை. ஆஹ் அப்படி பேசுங்க சத்தமா, ஆம்பளை பிள்ளை வீரியமா பேச வேணாம். என்ன சாப்பிட்டீங்க?
சாம்பார் சோறு.
அப்ப நான் என்ன பியவா தின்னேன்? நம்ம ஊர்ல எப்படி சாப்பாடு போட்டாங்க? உங்க பேரு?
அழகுராஜா.
அழகுராஜா. பேருக்கு தந்தாப்புல பிள்ளை அழகுராஜா. அப்பா பேரு என்னப்பு?
மறந்து பாரு.
மருத்துவாண்டி. அம்மா பேரு?
சிலுக்குறாரு.
சிறுக்குராணியா. சரி இருக்கட்டும், பரவாயில்ல. ராணி, என்ன படிக்கிறீங்க?
ஏழாவது.
ஏழாவது. கை கொடு. வெரி குட் வெரி குட், நல்லா படிக்கணும். என்னப்பு பரவாயில்ல. இவன் தான் அழகா தமிழ்ல சொல்லியிருக்கார் ஏழாவது வகுப்புன்னு. படிச்சு என்ன வரணும்னு ஆசைப்படுறீங்க? படிச்சு என்ன வரணும்னு ஆசைப்படுறீங்க? போலீஸ். ஐயா காவல்துறையை வாழ்த்துங்க ஐயா. பிள்ளை படிச்சு பெரிய போலீஸ் ஆபீசரா வரணும்னு ஆசைப்படுறியா? சோற கைதட்டுங்க. ஏன்னா குழந்தைகள் மனசுல என்ன இருக்குங்கிறத இப்படி தெரிஞ்சுக்கிறேன். பெரிய போலீஸ் ஆபீசரா வரணும். என்னப்பு அம்மாவுக்கு அப்பாவுக்கும் நல்ல பெரும் புகழும் வாங்கி தரணும், சரிங்களா? யார் தப்பு பண்ணாலும் பயப்படாம தட்டி கேட்கணும். இந்த பிள்ளைலாம் முட்டிக்கு முட்டி உள்ள தள்ளுங்கிறேன். எதுக்கு போதும்? அப்பெல்லாம் நீ வேடிக்கை தான் பார்க்க முடியும். இவன் வளர்ந்து போலீஸா வரும்போது. ஏ பரவாயில்ல. கையில எத்தனை விரல் இருக்கு?
பத்து.
அத்தியா ஏழாம் கிளாஸ் படிக்கிறங்கிறது சரியா காட்டியா பாருங்க. பத்தா இருக்கு. பொய் சொல்லாமா? ஐயனார் சாமி முன்னால பொய் சொல்லாம? பத்து விரலா இருக்கு, பத்தா இருக்கு. நான் நம்ப மாட்டேன்.
கையை பின்னாலே வச்சுக்கிட்டு சொன்னேன்னா பத்து வரலா இருக்கு.
ஆ ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து.
எங்க என்ன பார்ப்பான் சொன்னே சந்தேகப்பட்டேன். பத்து இருக்கா? அதை இங்கிலீஷ்ல சொல்லுங்க.
Ten.
பொய்யால டென் அப்படியா சொன்னேன்? ஒன் டூ த்ரீ.
நீங்க பத்துங்க டென்னுங்கிற அப்படி
அதை இங்கிலீஷ்ல ஒன் டூ த்ரீ அப்படி சொல்ல சொல்ல.
One two three four five six seven eight nine ten.
Very good very good.
சூப்பரா கை கொடு.
அவன் மூத்திர தாய் முடி அப்பயாவது அறிவு வருதான்னு பார்ப்போம். எவ்வளவு அழகா சொல்றேன் பாரு இங்கிலீஷ்ல. மூத்திர வரும்போது சொல்லு தம்பி, பாட்டில பிடிச்சி வச்சுக்கிறேன். ஹிந்தி ஹிந்தியில சொல்லுங்க. ஹிந்தி ஹிந்தி தெரியாதா?
ஹிந்தியா தெரியாது.
என்ன தம்பி நீங்க தமிழ்நாடு ஹிந்தி தெரியாது?
தமிழ்நாடு.
நீ சொல்றதெல்லாம் சரிதான், நான் தமிழ்நாடு ஹிந்தி தெரியாதுன்னு. வந்தவங்களை வாழ வச்சுதான் நம்மளுக்கு பழக்கம். நம்மளாம் தமிழர்கள் தானே. ஆஹ் மதுரையில வளையல்கார சந்துன்னு ஒண்ணு இருக்கு தெரியுமா? நான் சின்ன வயசுல இருக்கும் பொழுது அந்த கடையில பூரா தமிழர்கள் தான் இருந்தாங்க. இப்ப முக்காவாசி சேட்டைக்கு தான் வாங்கி வச்சுக்கிட்டாங்க. பத்து ரூபாய்க்கு பானிபூரி விற்க வந்தவங்க இப்ப மதுரையை பூரா முக்காவாசி அவங்க தான் வளைச்சு புடிச்சிருக்காங்க. அவங்க பேசுறது நம்மளுக்கு புரியல, நம்ம பேசுறது அவங்களுக்கு புரியல. ஹிந்தி மாலும் நெகி மாலும் தோடா தோட மாலும் அண்ணன் சொல்லி தரவா? ஹிந்தி தெரிஞ்சுக்க என்ன தம்பி, என்ன போலீஸ்காரவங்களா இருந்தா இதெல்லாம் பேசணும் சரிங்களா? ஏ நல்ல சத்தமா சொல்லுங்க.
ஏக் ஏக்
ஏ ஏ ஏலப்பா ஏ தோ தீன் சார் பாஞ்ச் ஆறு ஏ.
எக் தோ தி சா பாஞ்ச் ஆறு.
சரி அண்ணன் உனக்கு மலையாளத்துல சொல்லி தரவா இல்ல தெலுங்குல சொல்லி தரவா?
தெலுங்குல சொல்லு.
தெலுங்கு சொல்லவா? ஒண்ணுலு ஒண்ணுலு
சொல்லியா ஒண்ணு
அதெல்லாம் தெரியாது.
தெரியாது, வேணாம். ரெண்டு வேணாமா? மேஜிக் பண்ணுவோமா? மேஜிக் உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமா?
சார் எனக்கு மலையாளத்துல ஒரே ஒரு வார்த்தை தெரியும்.
என்ன வார்த்தை?
நான் ஆனா அந்த பிள்ளை சொல்லுவேன்.
என்ன வார்த்தைப்பா?
நான் உங்கள்ட்ட சொல்ல மாட்டேன், அந்த பிள்ளை சொல்லுவேன்.
நீ சொல்ல வேணாம். சரி, பிள்ளை ஆசைப்படுற என்னப்பா சொல்ற?
ரம்யா ரேப்புக்குறா
என்னங்க
அவன் டொங்காசி சொல்றேன், ஆசிட்ட ஊத்தி புடுவேன் சொல்லிவிட்டேன்.
நாளைக்கு வான்னு சொல்லு.
ஏன்டா ரேப்புக்கு வா வா வா.
நாளைக்கு வா.
ஒண்ணு வேணாம், கன்னடம் அது. அண்ணன் மேஜிக் பண்ணுவா? ஆமா, ஜோரா கை தட்டுங்க. பார்க்கும்போது டீ பை மாதிரியே தெரியும், ஆனா இது டீ பை கிடையாது, ஒரு மேஜிக் பை. உள்ள கையை விட்டு செக் பண்ணுங்க போய் ஏதாவது இருக்கான்னு. இதே மாதிரி என்னமோ களவாணி பையில பிடிக்க போற மாதிரியே போறேன் பாரு. ஒண்ணும் இல்லையா? நல்லா ஒரு தடவை பார்த்துக்கோங்க. ஏன் தெரியுமா கூட்டத்திலிருந்து உங்களை கூப்பிட்டேன்? எங்க ஆளுகளை கூப்பிட்டுருவேன், நம்ப மாட்டாங்க, அதனால தான் உங்களை கூப்பிட்டேன்.
பின்னாடி தூக்கி பாக்குறேன்.
செக் பண்றேன், போலீஸ்காரங்க இல்லையா, செக் பண்றேன். ஒண்ணும் கிடையாது, வெறும் பை தான். யாராவது நண்பர்கள் கட்சி இருந்தா கொடுங்க. கை கூட்டம் வச்சிருக்கீங்களா? கரிச்சி இல்லைன்னாலும் பரவாயில்ல, சட்டியை கூட கழட்டி கொடுங்க, துவைச்சு கொடுக்குறேன். அப்புறம் என்ன, யாரும் கரிச்சி கொண்டு வரலையா? கொடுங்க.
அந்த வச்சிருக்கேன்.
இருக்கு இருக்கு. ஐயாவே கையில பிடிக்காத, மைக்கிட்ட நேரம் திரும்புங்க. மக்கள்கிட்ட அப்படி இந்த கர்ச்சிப்பை காட்டுங்க. ஆ, கர்ச்சிப்பை காமிச்சிட்டீங்களா? ஏழாவது தானே படிக்கிறீங்க? மைக்கிட்ட வாங்க. அண்ணா உங்க பேர் என்ன? பாண்டி. பாண்டி அண்ணன் கர்ச்சிப்பு கொடுத்துருக்காரு. சரியாப்பு? கையில கர்ச்சிப்பு வச்சிருக்கு, இதுல ஒண்ணுமே கிடையாது. பாத்துக்கிட்டீங்களா? சரி. வெள்ளையா இருந்தா என்ன துணி?
வெள்ளை துணி,
வெரி குட்பா, வெரி குட்பா. பச்சையா இருந்தா?
பச்சை துணி, கருப்பு துணி, மஞ்சள் துணி, புழு துணி.
கருப்பா இருந்தா? மஞ்சளா இருந்தா? புளுவா இருந்தா? யார பத்திரா புழு துணிங்கிற? எத்தனை தண்டி வார்த்தை கேட்கிற? புழு துணின்னு புழு துணி சொல்லக்கூடாது, ஊதா துணின்னு சொல்லணும். புழு துணி சொல்லக்கூடாது.
டேய் அந்த ஓயா நீ சொல்லிக்கிட்டு இருக்க.
என்னப்பு? இல்லப்பா சொல்லக்கூடாதுன்னு சொல்ல வந்தேன். சரி, இப்ப மேஜிக் பண்ணுவோமா? அந்த கர்ச்சிப்பை கசக்கி உள்ள போடுங்க. வேற கசக்கி உள்ள போடுங்க. அப்படின்னா தான் அது மேஜிக் பழிக்க. போட்டீங்களா? ஆஹ், இப்ப சாமி கும்பிட்டுக்கோங்க. ஐயனார் ஐயா, நல்லா திரும்பிக்கோங்க. திரும்பி சாமி சாமி பார்த்துக்கோங்க. ஐயனார் ஐயா எல்லாத்தையும் காப்பாத்து.
ஐயனாரையா எல்லாத்தையும் காப்பாத்து,
நல்ல மைக்ல சத்தமா பேசுங்க. இப்ப எல்லாத்தையும் காப்பாத்து.
எல்லாத்தையும் காப்பாத்து.
நான் ஆசைப்பட்டது இந்த மேடையில கிடைக்கணும்,
நான் ஆசைப்பட்டு இந்த மேடையில காப்பேன்.
கிடைச்சது இந்த அக்காட்ட கொடுக்கணும்.
கடைச்சிட்டு இந்த அக்காட்ட கொடுக்கணும்.
நல்ல சாமியை நல்லா கும்பிட்டுக்கோ. கண்ணை மூடி நல்லா வேண்டிக்க சாமியை. சாமியை கும்பிட்றா, கண்ணை மூடி சாமியை வேண்டு.
ஆ
அம்மா தாயே, பத்திரகாளி பதினொன்று காளி எச்சிக்கலை பிசாசு நாதாரி முண்டை ரத்த பிச்சு ரத்த காட்டேரி ரத்த குடிக்கி உள்ள கையை விட்டு எடுத்து தம்பி.
டேய் என்னடா டேய்,
என்னண்ணே உன் நிலைமை இப்படி ஆயிடுச்சு? இதைத்தான் ஆசைப்பட்டியா? சரி, அந்த பிள்ளைகிட்ட கொடுத்துரு. தம்பி யார்கிட்ட கர்ச்சிப்பு வாங்கின? பாண்டியன் தானே? பாண்டியன் கொடுத்துரு. வச்சுக்கண்ணே, வீட்டுல இட்லி சுட்டு போச்சு.
நான் அதையும் கொடுக்க போறேனே.
கர்ச்சிப்பு வேணுமா? வேணாம். ஆ, உள்ள தூக்கி போடுங்க.
உள்ள போடுறா,
போட்டீங்களா? மறுபடியும் வேண்டு. ஐயனார் ஐயா, நான் கேட்டது வேற, வந்தது வேற.
ஐயனாரையா, நான் கேட்டது வேற, வந்தது வேற.
அந்த அண்ணன்ட்ட கரிசிப்பை கொடுக்கணும்.
அந்த அண்ணன்ட்ட கட்சி கட்சி ஆ.
கொடுத்துருமா? எடுங்க.
ஏடுறா ஓட்டிடுறா.
நீ அடிக்கடிக்க புள்ள பயப்படுறாங்க. வந்துருச்சா? சோறு அவர்கிட்ட கொடுத்துருங்க. கர்ச்சிப்ப கர்ச்சிப்பு வந்துருச்சாப்பு? கொடுத்துட்டீங்க, வாங்கப்பு. ஆ, மேஜிக் நல்லா இருக்கத்தா? சோறை கை தட்டுங்க, அப்படின்னா தான் அடுத்த மேஜிக் பண்ண முடியும். ஆ, இப்ப தம்பி உங்க பேர் என்ன? அழகுராஜா. தம்பி அழகுராஜா அவர்களை இப்ப நான் பொம்பளை பிள்ளையா மாத்த போறேன். தம்பி ஓடிட்டானப்பா.